வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. மிகப்பெரிய ஒரு பேரணியை தலைநகர் சந்தித்திருக்கு. தலைநகர் டெல்லியில தேர்தல் கமிஷனுடைய முறைகேடை கண்டித்து தேர்தல் கமிஷனை நோக்கி கிட்டத்தட்ட rahul gandhi தலைமையில் எதிர்கட்சியில் எல்லாமே திரண்டு இருக்குங்கிற அளவுக்கான ஒரு போராட்டம் நடந்திருக்கு. இந்த போராட்டத்துல பல்வேறு முக்கியமான செய்திகள் நடைபெற்று, ஏன்னு கேட்டீங்கன்னா இது ஒரு அடையாள அரசியலாவோ ஒரு பாஜக எதிர்ப்பு அரசியலாவோ இல்லாம ஜனநாயகத்தை காப்பாற்றணுங்கிற ஒரு பதட்டம் எல்லா எதிர்கட்சிகளுக்கும் வந்திருக்கு. இப்பதான் வந்திருக்கா அப்படின்னு கேட்காதீங்க, இப்பவாது வந்திருக்கு. இது வந்து நம்ம மிகப்பெரிய அளவில் எதிர்கட்சிகள் கையில் எடுத்திருக்க வேண்டிய விஷயம் இந்த வாக்குப்பதிவு இந்த மாதிரி விஷயத்த. இப்பவாது rahul gandhi தலைமையில கிட்டத்தட்ட எல்லா கட்சியிலுமே ஆதரவு தரக்கூடிய ஒரு நிலைக்கு போயிருக்கிறாங்க. அங்க பாரதிய ஜனதா டெல்லி எல்லாம் பதறி இருக்கிறாங்க. அவங்கள கொஞ்சம் கூட பேரணியை நகர விடாம தடுப்பு இதெல்லாம் போட்டு அவங்கள அப்படியே அப்படியே திருப்பி போக வச்சு உடனுக்குடன் கைது பண்ணியிருக்கிறாங்க. நேற்று தேர்தல் கமிஷனே இவர்கள் முற்றுகையிட்டு ஒரு மிகப்பெரிய பேரணிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இது ஒரு அகில உலக செய்தி. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியா சுதந்திரம் அடைந்த போது பிரிட்டிஷாரால என்னன்னா இனி இந்தியா எப்படி நிர்வாகம் செய்யும், இது இந்த நாட்டுல தேர்தலை நடத்திட முடியுமா, இப்படியெல்லாம் ஒரு எல்லல் பார்வை இருந்தது. அதை உடைத்துதான் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் சுதந்திர இந்தியாவின் முதல் தேர்தலை வெற்றிகரமாக நடத்தி காட்டினார். அப்படி உலகமே மிரண்டுச்சு. ஒரு காலனி நாடா இருந்தது. விடுதலையாகி ஒரு மூணு வருஷத்துல ஒரு மிகப்பெரிய அளவுல இந்தியா முழுக்க எல்லா சவால்களையும் சந்தித்து தேர்தலை நடத்திட்டாங்களே அப்படின்னு. அதனால தேர்தல் கமிஷன்ங்கிறது இந்தியாவினுடைய தேர்தல் கமிஷன் சுதந்திர இந்தியாவில் அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. இத்தனை மொழி, இத்தனை மாநிலம், இவ்வளவு கலாச்சாரம், வேறுபட்ட பண்பு, இதையெல்லாம் இருந்து ஓட்டு போறதுன்னா என்னன்னே தெரியாம அன்னைக்கு ஏழை எளிய மக்கள், படிக்காதவர்களுக்கும் முதன்முறையா வாக்குரிமை கொடுத்து ஒரு தேர்தல் நடத்தினாங்க. இதுல பல பெண்கள் புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க நோட் பண்ணும்போது, அது எப்படி சொல்லுவாங்க. பல பெண்கள் வந்து ஓட்டு போடுறதை பத்தி அவேர்னஸ் இருக்காது. இதையெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய சாதனையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இந்திய தேர்தல் சாதித்து காமித்தது. அது தேர்தல் கமிஷனுக்கு பெருமை, அன்றைய பிரதமர் நேருவுக்கு பெருமை. இன்னைக்கு அந்த நேருவுடைய பேரன் தான் தேர்தல் கமிஷன், தேர்தல் முறையே இங்கு சிதைந்து விட்டது. இனிமேல் இங்கு தேர்தல் நடத்துவதே கேலி கூத்தாயிரும். இப்ப இந்த தேர்தல் கமிஷன் இதை வைத்துக் கொண்டு தேர்தல் நடத்தினா அப்புறம் நீங்க எதுக்கு தேர்தல் நடத்தணும்? இப்ப என்னுடைய சராசரி குடிமகனா எனக்கே கேள்வி வருது, எப்படியா இருந்தாலும் பாஜக ஜெயிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துருவாங்கன்னு சொன்னா எதுக்கு தேர்தல் தேதியை அறிவிச்சுட்டு எல்லா கட்சியும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு மை செலவழிச்சு ஒரு மிஷினை போட்டு அவ்வளவு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி தேர்தல் நடத்திட்டு நீங்க தேர்தலே நடத்த வேணாமே. இப்படிதான் தேர்தல் நடத்தினா தேர்தல் நடத்த வேணாம். ஏன்னா இவ்வளவு தெளிவா கண்டுபிடிச்சாச்சு, பாஜக ஜெயிக்கிறதுக்காக ஆட்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க, பாஜக ஜெயித்த தொகுதியில எல்லாம் பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அதற்கான ஆதார சிசிடிவியை கேட்டீங்கன்னா தேர்தல் கமிஷன் சிசிடிவி வீடியோவை அளிக்கிறீங்க, டிஜிட்டல் ஃபார்மேட்ல தானா தரமாட்டேங்கிறீங்க. அப்ப இவ்வளவு ஓப்பனா பாஜகவுக்காகத்தான் நாங்க செயல்படுகிறோம் என்று ஒரு தேர்தல் கமிஷன் இருக்கும்போது உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவுக்கு இனி என்ன பேர் கிடைக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இதே இந்தியாவை பார்த்து வியந்த ஐரோப்பிய நாடுகள் வந்து மற்ற நாடுகள்லாம் இனி இப்படித்தான் இவங்க ஜெயிக்கிறாங்கன்னா நம்ம மேல என்ன மரியாதை இருக்கும்?
அது எல்லாமே போயிருச்சு. இந்த நிலையில்தான் எதிர்கட்சிகள் பதட்டமாகி பரபரப்பாக்கியிருக்காங்க தலைநகரை. மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, ஒரு முன்னெடுப்பை rahul gandhi எடுத்திருக்காரு. இது தொடர்ச்சியா நடைபெற்று கொண்டே இருக்கணும். முன்னூறு எம்பிக்கள் கைதுங்கிறது டெல்லியில சாதாரண செய்தி கிடையாது. தேர்தல் கமிஷனையே முற்றுகை, பாஜக ஆபீஸ்ல தேர்தல் கமிஷனை நோக்கியே கேள்விகள் வருது. தேர்தல் கமிஷன் வெர்சஸ் எதிர்கட்சிகள்ங்கிற மாதிரியான ஒரு சூழல் போகுது. போராட்டமே தேர்தல், பாஜக அலுவலகத்தை நோக்கி போராட்டம், congress, கம்யூனிஸ்ட் இதெல்லாம் கட்சி ரீதியாக அலுவலகங்களை முற்றுகையிட்டு போராட்டம் நிறைய பார்த்துருக்கோம். ஒரு அட்டானமஸ் பாடி, இன்னும் சொல்லப்போனா எதிர்கட்சியிலிருந்து எல்லோருக்கும் நம்பிக்கைக்குரிய இடமா இருக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி அதை எதிர் நிறுத்தி போராட்டக்கூடிய இடத்தில் தெரு எதிர்கட்சிகள் போயிட்டாங்கன்னா எவ்வளவு வேதனையான விஷயம் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. இந்த நிலையில் தான் ஊடகங்கள் பாஜக கையில, நீதிமன்றங்கள் பாஜக கையில, தேர்தல் ஆணையம் பாஜக கையில அப்படிங்கிற அந்த விமர்சனத்தை கடுமையாக பலர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடிகர் பிரகாஷ்ராஜ் வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இந்தி திணிப்புக்கு எதிராக இப்ப நடிகர் கஜோல் கூட மகாராஷ்டிரால நான் எதுக்கு இந்தியில பேசணும்னு கேட்டிருக்காங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி டாப்ஸி கேட்டாங்க, நான் ஏன் இந்தியில பேசணும்னு. விஜய் சேதுபதி நாங்க இந்தியை எதிர்ப்போம், ஆனா இந்தி படங்களை நடிக்கிறதுக்கு இதுக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்லி விஜய் சேதுபதி பேசியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும், தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் எல்லா பிராந்தியத்தில் இருந்தும் அரசியல் அல்லாத செலிபிரிட்டிஸ், பொதுவான சினிமா நடிகர்கள் இருந்து பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப பிரகாஷ்ராஜ் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காரு. இப்ப இந்த விஷயத்துல அவர் ரொம்ப கூர்மையா கவனிக்கிறார். பிரகாஷ்ராஜ் எப்படி தேர்தல் இப்படிதான் நடக்கும்னா எப்படி, இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். யார் அந்த தேர்தல் அதிகாரிகள்? அதை rahul gandhi சொல்றாரு. தேர்தல் அவர் வந்து மேம்போட்ட மேம்போக்கமா பத்தாம் பொதுவா அந்த இவன் செஞ்சிருக்கான், இந்த கட்சிக்காரன் செஞ்சிருக்கான்னு ஒரு அரசியலுக்கு சொல்லிட்டு வீட்டுல போய் தூங்கல. அவர் தெருவிலேயே நிக்கிறாரு. வா, தெருவுல நிக்கிறேன், சண்டை செய்வோம் வா, நான் நீதியின் பக்கம் அறத்தின் பக்கம் நிக்கிறேன், என் பக்கம் எவிடன்ஸ் இருக்கு, ஆதாரம் இருக்கு, தரவுகளுடன் நான் நின்று ஒர்க் பண்ணியிருக்கேன், வா, என்னை ஒரு கட்சிக்காரனா பார்க்காத, இந்த கட்சி அந்த கட்சி, நான் ஒரு இந்திய குடிமகன், இந்திய ஜனநாயகத்தை நான் காப்பாற்றணும், வா நிக்கிறார். அவர் இப்படி சண்டை செஞ்ச உடனே எல்லா கட்சியும் இறங்கிருச்சு. திமுக எம்பிக்கள் மட்டும் இல்ல, அகிலேஷ் யாதவ் இறங்கியிருக்காரு. நேற்று தடுப்பு அரண் போட்டிருக்கு. அகிலேஷ் யாதவ் அப்படி ஏறி குதிக்கிறார் பாருங்க தடுப்பு அரணை. அவர் யாருங்க? ஒரு சீஃப் மினிஸ்டரா இருந்தவர். அவங்க அப்பா அவ்வளவு பெரிய தலைவர் உத்தரப்பிரதேசத்துல, ஒரு சீஃப் மினிஸ்டர் பையன், ஒரு சீஃப் மினிஸ்டர், அடுத்து அவர் தான் சீஃப் மினிஸ்டர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு செல்வாக்குடையவர். அவர் ஏறி குதிக்கிறார் பாருங்க. கட்சியினுடைய கட அடிமட்ட தொண்டன் கிடையாது, ஏதோ வட்ட செயலாளர் கிடையாது, ஒரு ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டரா இருந்தவர் ஏறி குதிச்சார் பாருங்க கேட்ல. இதுதான் அந்த ஏறி குதிச்சது கூட முக்கியமான விஷயம் கிடையாது. அதோட முக்கியமா தரையில உட்காந்துட்டாரு. இவங்க தடுப்பரன் போட்டோன்னு உட்காந்துட்டு அகிலேஷ் யாதவ் கிட்ட வந்து அர்ணாப் கோசாமி டிவி மைக்கு நீட்டுறாங்க. நீட்டுறப்ப அவர் இந்த மாதிரி சார் சார் திட்டத்தை பத்தி அந்த இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார், இது வந்து உண்மையான சிட்டிசன்ஸ் தானே, உண்மையான சிட்டிசன் கண்டுபிடிக்கிறதுக்காக நடக்கிற முயற்சி தானே, இதையே நீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சானே கேள்வியில இருந்தே அப்படி முகத்தை பாக்குறாரு அகிலேஷ் யாதவ். அந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அகிலேஷ் யாதவ் அப்படி பாக்குறாரு, அப்படி மைக்கை பிடிச்சிட்டு bjp டிவி ஹோ நாய் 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 சலோ சலோ ஆய் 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 ஓயே ஓயே அப்படிங்கிறார் அவர் ஹிந்தியில. என்னன்னா, போடா டேய், நீ எல்லாம் சங்கி டிவிடா, நீ மக்களுக்காக ஊடகம் நடத்துற, முதலாளிக்காகவும் பணக்காரர்களுக்காகவும் அதிகார வர்க்கத்துக்காகவும் ஆட்சியாளர்களுக்காகவும் அவங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு சேனல் நடத்திட்டு நீ எல்லாம் மக்கள் போராட்டத்துல வந்து எங்களை கேள்வி கேட்கிறியா? எனக்கு மொழி தெரியாது, அவர் பேசின ஹிந்தி எனக்கு தெரியாது, நான் பேசுற தமிழ் அவருக்கு தெரியாது. ஆனா அவர் அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அந்த மைக் அப்படி தட்டி விட்டது. ஏ bjp டிவியா பா, நீ எல்லாம் மதிச்சு உனக்கு நான் பதில் சொல்லுவேன் நான். ஏன்னா அந்த அந்த டிவி முழுக்க முழுக்க இந்த தேசத்துக்கு ஆதரவா எதுவுமே செஞ்சதில்லை, எதிராக மட்டும்தான் தேசத்துக்கு எதிராக செஞ்சிருக்கு. தமிழ்நாட்டு மீனவர்களை பற்றி அவருடைய பார்வை என்ன, தமிழர்களை பற்றி அவருடைய பார்வை என்ன, காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்களை பற்றி பார்வை என்ன, குறிப்பா காஷ்மீர்ல இருக்கக்கூடிய முஸ்லீம்களை பற்றிய பார்வை என்ன, ஒரு போர் நடக்கும்போது இவங்க என்ன மாதிரிலாம் பேசுவாங்க, செயல்படுவாங்க, இது எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அவரு நீ யாரு, நீ பிஜேபியினுடைய வாய்ஸ், அவன் மடியில உட்காந்துக்கிட்டு நீ வந்து மக்களுக்கான அரசியல் பேசுறியா, நீ வந்து மீடியாவாங்கிற மாதிரி அந்த மைக் அப்படி தட்டி விட்டார். ஸோ அகிலேஷ் யாதவினுடைய நேற்று அந்த நிகழ்ச்சி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த மைக்கை அப்படி தட்டி தூக்கி எறிஞ்சது. ஏன்னா இப்ப பாருங்க, நான் பலமுறை சொல்லியிருக்கேன், கர்நாடகாவில் தர்மஸ்தலா மேட்டரா இருக்கட்டும், நம்ம தொடர்ச்சியா பேசுறோம். அதை கர்நாடகா மீடியாக்களோ bjp வடக்கு மீடியாக்கள் பேசுறதே இல்லை. அர்ணாப் கோசாமி தர்மஸ்தலால நடந்த இத்தனை கொலைகளை பற்றி ஒரு நாள் டிபேட் பண்ணியிருப்பாரா? அதை செய்தியாவது அவருடைய தொலைக்காட்சியில போட்டிருப்பாரா? ஆனா நம்ம கன்னடத்துல நடக்கிறது தமிழ்நாட்டு செய்திகள் நம்ம எல்லாம் பேசுறோம். ஏன்? நம்ம சமூக நீதி, மக்களுக்கு பாதிப்பு, எளியவர்கள் பாதிக்கப்படுறாங்கிறப்ப பேச வேண்டிய கடமை நமக்கு உந்து உள் உணர்வு உந்தி தள்ளுது நம்மளை. ஆனா அவங்களாம் அந்த மாதிரி செய்திகள் வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காகவே வேற செய்திகள் எடுப்பாங்க. கன்னட தர்மஸ்தலா பத்தி பேச மாட்டாங்க. இந்த சார் போராட்டம் rahul gandhi யோட விஷயத்தை மட்டுப்படுத்துவாங்க, அல்லது கூட்டமே வரலைன்னு செய்தி போடுவாங்க. பேரணி நடத்துனாங்க, அந்த அளவுக்கு கூட்டம் வரலன்னு, கூட்டம் வரலன்னு நீங்க சொல்றீங்க, அது எவ்வளவு பெரிய ஆதரவு? எங்க கேட் ஒரு ஒரு நீ தடுத்த உடனே தொண்டர்கள் தாங்க திமிருவாங்க. ஒரு தலைவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவ் கேட்டை ஏறி தாண்டுறாருங்க. இதை கோதி மீடியாக்கள் எத்தனை பேர் போட்டிருக்கிறாங்க? அங்க இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட், அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க போட்டோல வீடியோல இதெல்லாம் வருது. அவர் கேட்டை ஏறி தாண்டினதா இருக்கட்டும், அந்த நீ சங்கி டிவி, நீ அர்ணாப் டிவி, உன் டிவியில பேச மாட்டேன் தள்ளி விட்டதும் இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஹைலைட் நியூஸ். ஒரு சேனலை பார்த்து போ, நீ யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னது, கேட்டை ஏறி தாண்டினது. அப்ப தேர்தலை பற்றிய பயம் எதிர்கட்சிகளுக்கு வந்துருச்சு. இதைத்தான் இவிஎம் விவகாரத்தில் எச்சரிக்கையா இருங்கன்னு தமிழ்நாட்டுல இருந்து கூட ஆட்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப இந்த விவகாரத்தில் நாம் அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, rahul gandhi நான் தொடர்ந்து களத்தில் நிற்கிறார். rahul gandhi யை பின்பற்றினாலே போதும். ஒரு மிகப்பெரிய இந்த விஷயத்தில் அவர் இறங்கி நிற்கிறேங்கிறாருங்க. அவரை பொறுத்தவரையும் திருப்பி திருப்பி சொல்றாரு, எனக்கு பிரதமர் ஆகணுங்கிற ஆசை கிடையாது, இந்த நாட்டை ஆளணுங்கிற அவசியம்லாம் எனக்கு கிடையாது. நான் தொடர்ந்து ஒரு சோல்ஜரா, ஒரு வீரனா, ஒரு ஊழியனா, ஒரு தொண்டனா தொடர்ச்சியா இந்தியாவுக்கு நான் சேவையாற்றிட்டே இருப்பேன். மணிப்பூர்ல பாதிக்கப்படுறானா அங்க போவேன், காஷ்மீர்ல பாதிக்கப்படுறானா ஆபரேஷன் சிந்தூர்னு இவங்க உடனே bihar க்கு தான் எலெக்ஷனுக்கு போனாங்க, இவர் தான் காஷ்மீருக்கு போனார்.
அப்ப எங்க மக்கள் பாதிக்கப்படுறானோ என்ன பிரச்சனையோ நான் அங்க போய் நிற்பேன். rahul gandhi இன்னைக்கு மிகப்பெரிய அநியாயம் நடந்திருக்கு. ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு போட்டிருக்கிறான். நேற்று tejashwi yadav அதான் சொல்றாங்க, அதனால ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு போட்டு தேர்தல் ஆணையம் இது பண்றீங்க. அப்பா பேர்லாம் கேட்டா ஜேஎஃப் பிஎஃப்னு வருது. உலகத்திலேயே எந்த மொழியிலையும் ஜேஎஃப் பிஎஃப் ஏகேடி இப்படிலாம் பேர் வைப்பாங்களா? வச்சிருக்காங்க. அப்ப rahul gandhi இதை ஃபுல்லா நான் களையெடுப்பேங்கிறாங்க. இப்ப தேர்தல் கமிஷன் பதறி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அவர் bihar, மகாராஷ்டிரா, கர்நாடகா இதுதான் எடுத்திருக்காரு ஆதாரத்தோட. இப்ப இந்தியா முழுக்க வாக்காளர் பட்டியலை நீங்க செக் பண்ணி எடுத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வட இந்தியாவுல எண்பது விழுக்காடு இது நடந்திருக்குங்கிறத என் சந்தேகம். பக்கத்து மாநில ஓட்டுல இருந்து ஆறு மணிக்கு மேல ஓட்டு அதிகரிக்கும் அதி அதிசயம், சிசி சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அழிக்கப்படும் அதிசயம், சிசிடிவி ஃபுட்டேஜை தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிற புது புது சட்ட விதிகளை இவங்க உருவாக்குற அதிசயம், தேர்தல் ஆணையத்தில் இருப்பவர்கள் யாராக இருக்க வேண்டும், எந்தெந்த நம்பவர்கள் யாருக்கானவர்களாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் உருவாக்கக்கூடிய புதிய சட்ட விதிகள், இது எல்லாமே தொடர்புடையது. இப்படியே போச்சுன்னா தேர்தலை எப்படி வேணாலும் நடத்திக்கோங்க, நாங்க தான் ஆட்சிக்கு வருவோங்கிறதுல அவங்க தெளிவா இருக்கிறாங்க. அதுதான் rahul gandhi சொல்றாரு, ஒரு பதினைந்து தொகுதியில இவங்க கோல்மால் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஒரு பதினஞ்சு தொகுதியில ஒழுங்கா ரிசல்ட் கரெக்ட் பண்ணியிருந்தா கூட மீண்டும் modi பிரதமராக இருக்க முடியாது. அப்ப எல்லாமே பொய் இதுலதான் அவங்க சேர்த்திருக்கிறாங்க. இவர்கள் எப்போதும் நேர்மையாக தேர்தலை சந்தித்தவர்கள் கிடையாது, மக்களை சந்தித்தவர்கள் வந்தவர்கள் கிடையாது, மக்களிடம் பிரச்சனைகளை பேசி மக்களுக்கான பிரச்சனையை பேசி வந்தவர்கள் கிடையாது. இவர்கள் வந்தது மேக்சிமம் பள்ளிவாசல் இடிப்பு, மத கலவரம், பிரச்சனை, மண்டல் கமிஷன் வந்துருச்சுன்னா பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு பிரச்சனை வரும்போது அதை மடைமாற்றுவதற்கு மிகப்பெரிய ரத யாத்திரை நடத்த வேண்டியது. அது லாலு பிரசாத் யாதவ் தான் தடுத்து நிறுத்தினார். அப்ப மத கலவரங்களை உண்டு பண்ணி உண்டு பண்ணி உத்தரப்பிரதேசத்துல ஜெயிக்கிறது, கலவரங்கள்ல இது பண்றது, பாகிஸ்தான் போர், இந்த மாதிரியான விஷயங்களை பேசுவாங்களே ஒழிய மக்களின் வேலை வாய்ப்பு, மக்களை படிக்க வைக்கிறது, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு, இதெல்லாம் அவங்க பேசவே மாட்டாங்க. இந்துக்களுக்கான இடஒதுக்கீடு எதை பத்தியும் பேச மாட்டாங்க. கடவுள், மதம், இதுதான். இப்ப பாத்தீங்கன்னா குருகுலத்துல படிச்சா ஐஐடியில சேர்றதுக்கு வாய்ப்புன்னா அவங்க ஏற்கனவே ஒரு திட்டம் மூலமா கொண்டு வந்திருக்கிறாங்க. காலேஜ் படிப்பு எதுவுமே தேவையில்லை, குருகுலத்துல படிச்ச சர்டிஃபிகேட் இருந்தாலே ஐஐடியில சேரலான்னு. ஸ்காலர்ஷிப்பு அறுபதாயிரம் ஒரு லட்சம். அப்ப இவருடைய நோக்கமே இந்த சாதிய அமைப்பை அப்படியே பேணி பாதுகாப்பது, இந்த சடங்கு சம்பிரதாயங்களை பேணி பேணி பாதுகாப்பது, மதத்தை வைத்து அரசியல் செய்வது, முஸ்லிம் வெறுப்பை விதைத்துக் கொண்டே இருப்பது, ஹிந்தி உணர்வை வளர்த்துக்கிட்டே இருப்பது, தமிழ், தெலுங்கு, கன்னடம் பிற மொழிகளை அழிப்பது, பிற மாநிலங்களை காலி செய்வது, இதற்கான வேலையை அவங்க செஞ்சிருக்காங்க. இதை தமிழ்நாடு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே உணர்ந்துச்சு. இன்னைக்கு ஹிந்தி பெல்ட்டான உத்தரப்பிரதேசம் உணர்ந்திருக்கிறது, ஹிந்தி பேசாத மாநிலமான மேற்கு வங்கம் உணர்ந்திருக்கிறது.
கூடிய விரைவில் குஜராத்தும் உணரும். bihar லையும் லாலு பிரசாத் யாதவ், tejashwi yadav எல்லாம் ரொம்ப வீரியமா செயல்படுறாங்க. இப்ப இந்தியாவில் உள்ள அனைத்து எதிர்கட்சிகளுமே இந்த செயல்பாடு இனிமேல் கட்சிகளை அழிப்பதற்கு தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தேர்தலில் அவங்க ஜெயிக்கிறது இல்லை, எல்லா கட்சியையுமே அழிக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது சும்மா இருக்கக்கூடாதுங்கிற நிலையில் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். இந்த ஒற்றுமை காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் பேரணியாக நடக்கணும். ராகுல் தலைமை, ராகுலுடைய கான்செப்ட் உழைப்புக்கு மரியாதை தந்து இவர்கள் செயல்பட்டார்கள் என்றால் உண்மையில் அதற்கான விடிவு கிடைக்கும். இல்லை என்றால் வெறுமனே நார்மலான ஒரு கட்சி அரசியல் பண்ணுவோம், தேர்தல் சமயத்தில் கூட்டணி வச்சு ஒன்னா பிரச்சாரம் செய்வோங்கிற மாதிரி போனீங்கன்னா கடந்த தேர்தல் மாதிரி தான் இந்தியா கூட்டணிக்கு ரிசல்ட் வரும். உண்மையான இந்தியா கூட்டணிங்கிற பேருக்கு ஏற்றாப்புல இந்தியாவை திரட்டுகின்ற வேலையில் ஈடுபடணும். அதை rahul gandhi செய்கிறார். அவர் தலைமையில் இந்த தேர்தல் கமிஷன் தேர்தல் முறைகேடு பிரச்சனையை தொடர்ச்சியா இவங்க பேசுனாங்கன்னா இவங்க வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்தியா கூட்டணி அடுத்த ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா நீங்க எலெக்ஷனே நடத்த வேணா, பாஜக மட்டும் தான் ஜெயிக்கும். அந்த துரு அப்படிங்கிற ஒரு யூடியூபர்லாம் அதான் சொல்றாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு இவங்க ஏன் கொண்டு வராங்கன்னு தெரியுதா? ஒரே நாடு ஒரே தேர்தல்னா அவங்க முறைகேடு பண்ணுவதற்கு வசதியா இருக்கும். அந்த துரு அந்த அவரு சொன்னார் பாருங்க, அவர் அழகா சொல்லியிருக்காரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் இவங்க ஏன் கொண்டு வராங்க? இந்த முறைகேடு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனியா பண்ண முடியாது இல்லைங்க, எல்லாம் சென்ட்ரலைஸ்டு ஆனா ஈஸியா முறைகேடு பண்ணிவிட்டு போலாம்ல. மாநிலங்களே கிடையாது, மாநில தேர்தலே கிடையாது, ஒரே நாடு ஒரே தேர்தல்னா அங்க உட்காந்து டெல்லியில உட்காந்துட்டு சுப்புலட்சுமி அப்படின்ட்டு குஜராத்ல ஒரு பேரை போடுங்க, சர்மா அப்படின்ட்டு அருப்புக்கோட்டை பக்கம் ஒரு பேரை போடுங்க, யாரு கேட்க போறா? ஒரே நாடு ஒரே எலெக்ஷன். சர்மாவாது முனியாண்டியாது எல்லாம் இந்தியாக்குள்ள தானே இருக்கிறான், ஒரே நாடு ஒரே தேர்தல். இவங்களுடைய இசம் தத்துவம் எல்லாமே முறைகேடுக்கு வழிவகுக்கிற மாதிரியே எல்லாத்தையும் வச்சிருக்கிறாங்க பாருங்க. சோ ஒரே நாடு ஒரே தேர்தல் அவங்க ஏன் கொண்டு வராங்கன்னு இப்ப புரியுதுங்களா? இந்த தேர்தல் முறைகேடு தான். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை தான் இந்த தேர்தல் கமிஷன் பண்ணியிருக்கு. எப்படி bihar ல இருக்கவனுக்கு கன்னடத்துல வேலைவாய்ப்பு ஓட்டு, கன்னடத்துல இருக்கவனுக்கு ஹரியானால ஓட்டு, ஹரியானால இருக்கவனுக்கு பக்கத்துல மகாராஷ்டிரால ஓட்டு, மார்த்தாண்டத்துல இருக்கிறவனுக்கு கேரளாவுல ஓட்டு, ஒரே நாடு தானுங்க. அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போது தெரிஞ்சுக்கோங்க, இவங்க கொண்டு வர ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன். ஏன்னா வட இந்தியர்களை தமிழ்நாட்டுல ரேஷன் கொடுத்து ஓட்டுரிமை கொடுக்கலாம்ல. இது எல்லாமே பிளான் தான். அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கொண்டு வந்த எல்லா திட்டமும் இந்த தேர்தல் முறைகேடுக்கான முன்னோட்டம் தான். அதனால அவங்க தேர்தல் முறைகேடை எளிமையா பண்ணணும், இன்னும் ஈஸியா பண்ணணும், இன்னும் டைம் சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் டைம் எடுக்கக்கூடாது, ஒவ்வொரு ஸ்டேட்டா பிரிஞ்சிருக்கிறது எரிச்சலா இருக்கு. அதனாலதான் ஒரே தேர்தல் வச்சு ஒரே முறைகேட்டை நடத்தி ஒரே அடியா ஜெயிக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அதற்கான வேலைகளை அவங்க ஈடுபட்டு வர்றாங்க. இதை மக்கள் எச்சரிக்கையா இருங்க. எதிர்கட்சிகள் இன்னும் வீரியமா தெருவில் இறங்கி போராடணும். அதுக்கு டெல்லி தலைநகர் நேற்று அரண்டது, மக்கள் காத்துக்கிட்டு இருக்கான். மக்கள்கிட்ட நீங்க இந்த விஷயங்களை போக போக படித்த இளைஞர்கள் rahul gandhi பின்னாடி திரள்வாங்க. ஆனா rahul gandhi மட்டும் இல்ல, அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பா இதுக்கு ஒரு விடிவு கிடைக்கும். ஏன்னா மக்கள் சக்தி, மக்கள் புரட்சியின் மூலமாகத்தான் எல்லா சர்வாதிகார பாசிச சிந்தனைகளும் முறியடிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உலக வரலாறு. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவு தாங்க. நன்றி.